வணக்கம் நான் டாக்டர் தீபா லாலன் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம் அந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு மக்களுக்கும் இனிய நல்ல ஒரு சந்தோஷமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தீர்க்க ஆயுளும் நிறைஞ்ச புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வாழ்த்துக்கள் இந்த புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடிங்க இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்க துணை அன்பர்களுக்கும் ஒரு பொதுவான பலன்கள் இந்த பதிவை பார்த்துட்ருக்கவங்க நானும் இந்த குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவங்க எனக்கு வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும் அதனால் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களா நான் பேசிகிட்டு போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ப்ளேல இருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க பேசிக்கலாம் வரிசையாக பாருங்கள் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம் அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் பொதுவாக மகரம் அப்படின்னாலே சனியினோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு தான் சொல்லணும் நிறைய ப்ளூ காலர் ஜாப்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகரமாக தான் இருப்பாங்க உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க உழைச்சு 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 மகரத்தினோட ஒரு தாரக மந்திரம் சொல்லணும் செவ்வாய் வந்து அடையக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம் பெரும்பாலும் வந்து பாருங்க இந்த மகரம் பெருசாக ஸ்டேட்டஸ் டிக்னிட்டி கேலிபர் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க பெருசா வந்து அதெல்லாம் பார்த்து பழக மாட்டாங்க எல்லாருக்குடியும் ஈக்குவலா பழகுவாங்க மனுஷங்கள மனுஷங்களாக யோசிப்பாங்க சிலர் வந்து பாத்தீங்கன்னா மனுஷங்களை ஸ்டேட்டஸ் பார்த்து தான் அவங்க கூட பழகுறதா வேணாமா அப்படின்னு முடிவே பண்ணுவாங்க ஆனால் மகரம் எல்லாம் கிடையாது ஒரு பெரிய கோட்டீஸ்வரர் வீட்டில் பிறந்தா கூட எனக்கு உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு சாதாரண ஒரு குடிசையில் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்க ஒரு பையன் கூட கூட ஒரு கோட்டீஸ்வரம் வீட்டு பையன் ஃப்ரெண்டாக இருக்கான் அப்படின்னா அந்த பையன் மகர ராசியாக இருக்கும் புரியுதுங்களா அப்படிப்பட்ட நிறைய கேரக்டர்ஸ் இந்த மகரத்துக்கு உண்டு அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் ஏழு வருஷமா பட்ட பாடு அப்படின்றது கொஞ்சம் நிஞ்சம் கிடையாதுங்க அதாவது நிறைய மகர ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீடு இழந்தாங்க வேலை இழந்தாங்க குடும்பத்தை இழந்தாங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இருந்த மரியாதை சுத்தமா போச்சு அவங்கள தெய்வமாக பார்த்துருந்த ஒய்ஃபு தெய்வமாக பார்த்துருந்த ஹஸ்பண்டெல்லாம் அவங்கள ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பித்தாங்க கேரக்டர் டெட்ரேட் ஆச்சு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்யாத ஒரு தப்புக்கு அவங்களுக்கு ஒரு அவேரு அவ சொல்லு சொசைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே குறைஞ்சிச்சு வேலை இழந்தாங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நிறைய பேர் பிரிஞ்சாங்க ஒரே வீட்டில் இருந்தவங்க ஒரே வீட்டில் இருக்காங்க தனித்தனியாக இருக்காங்க நிறைய டிவர்ஸ் போச்சு இப்படி சொல்லிட்டே இருக்கலாம் நிறைய பட்டது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி மாளாது உயிர் மட்டும்தாங்க இருக்குது லைஃப்பில் வேற எதுவுமே இல்லை அப்படின் தான் வந்து மகரம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க பெரும்பாலான மகர ராசி அன்பர்கள் ஜாதக ரீதியாக பெருசாக வந்து சனி நல்லா இல்லை அப்படின்னா தசா புத்தி நல்லா இருக்குது அப்படின்னா இவ்வளோ இருக்காது இதில் பகுதி தான் இருந்திருக்கும் அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் கவலைப்படாதீங்க உங்களோட எல்லா பிரச்சனையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கிளீனாக முடிஞ்சிடுது காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் வந்து பாருங்க மூணாம் பாவம் அதாவது இளைய சகோதரர் தைரியஸ்தானத்துல போறாரு சனி பகவான் வலுப்பெறக்கூடிய இடம் வலுவாக கூடிய இடம் மூணாம் பாவம் ஓகேங்களா சகாய சனியா வராரு சகாய சனியா வராரு ஏழரை நாட்டு சனி முடியுது சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா சகாய சனியா வராரு இந்த சகாய சனியா வரக்கூடிய ஒரு நிறைய நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும் சரிங்களா பொதுவாக வந்து ஏழை நாட்டு சனி முடியும் போதே வந்து பாத்தீங்கன்னாங்க முடியறதுக்கு சில மாதம் முன்னாடியே நிறைய நற்பலன்களை கொடுக்கும் முடியும் போது பெருசா ஒரு நல்லது செஞ்சுட்டு போயிடும் நீங்கள் உங்களோட ராசியாதிபதியே சனி பகவான் தான் உங்களுக்கு இன்னும் ஒரு கல்லு தூக்கலாகவே நல்லது செய்வார் பட வேண்டாம் அப்ப டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபைவ் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு டோன்ட் வரி ஓகேங்களா சரி இந்த சகாய சனியினோட பார்வை அஞ்சாம் பாவம் அஞ்சாம் பாவத்துல அவர் பார்வை பதிக்கிறதுனால குடும்பத்தில் வந்து பாருங்கள் பசங்க சார்ந்த நிறைய பிரச்சனைகள் சொத்து வழக்கு கோர்ட்டுக்கு திரிஞ்சு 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 செருப்பு தெஞ்சி போச்சு அந்த தகராறு எல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்பு உண்டு ஓகேங்களா பிள்ளைங்க பிள்ளைங்க சார்ந்த நிறைய பிரச்சனை நிறைய அசிங்கம் நிறைய அவமானம் அதெல்லாம் அப்படியே சார்ட் அவுட் ஆகிடும் பிள்ளைங்க லவ் பண்ணி இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணிப்பேன் ஓடிட்டது ஓடி வந்தது அதுவே திரும்பி ஓடி வந்துடும் இந்த மாதிரி போயிருந்தா இல்லைனா அந்த லவ் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கப் ஆகிடும் ஸோ ஏதோ ஒரு விதத்துல சனி வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணி பக்கவா கொடுப்பார் அப்படின்னு தான் சொல்லணும் அஞ்சாம் பாவம் பார்க்கறதுனால ஓகேங்களா பூர்வ புண்ணியத்தில் நம்ம செஞ்ச நல்லதுனோட பலன்கள் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து சகாயஸ்தனி ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறாரு நிறைய பாக்கியம் இருக்கும் புதுசு புதுசாக இப்போ தொழிலே இல்லாமல் இருக்கவங்க புதுசாக ஒரு சப்போர்ட்டிங் ஹேண்ட் கிடைக்கும் அந்த சப்போர்ட்டிங் ஹேண்டுன்றது குடும்ப ரீதியாகவும் இருக்கலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம் நான் சொசைட்டியில் அங்காளி பங்காளி தெரிஞ்சவங்க இல்லை புது நபர் தெரியாத நபர் யாரோ வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வரலாம் அது மூலயமா ஒரு ஹெல்ப்பு அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொழிலில் ஒரு மேன்மை அப்படின்ற மாதிரி ஒரு பாக்கியம் ஒரு தொழில் தொடங்கிறதுக்கு பாக்கியம் ஆல்ரெடி ஒரு தொழில் இருக்கு அது ஆமாம் வேகத்துல ஓடுது அதுக்கு யாரோ ஒரு ஹெல்ப் பண்றாங்க ஏதோ ஒன்று ஒரு உந்துதல் நடக்குது ஏதோ ஒரு சப்போர்ட் கிடைக்குது அந்த தொழில் நல்லா ஓட ஆரம்பிக்குது நிறைய கிளையன்ஸ் கிடைக்கிறாங்க ஸோ இந்த மாதிரி நிறைய பாக்கியங்களை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஒன்பதாம் பாவத்தை அதுக்கு அதுக்கடுத்து பன்னெண்டாம் பாவத்தை பாக்குறாரு பன்னெண்டாம் பாவத்துல பாக்குறதுனால விரயம் அந்த வரையம் வந்து பார்த்தீங்கன்னா சுப வரையம் நம்ம குடும்பத்துல ரொம்ப நாளா பொண்ணு இருக்குங்க பொண்ணு பெருசா வரம் கூடி வரவே இல்லை இந்த காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வரன் கூடி வரும் எனக்கே நானே வந்து பார்த்திங்கன்னா மகரவங்க எனக்கு கல்யாணமே அவளை முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு வரன் கூடி வரும் ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சி இங்கே டிவர்ஸ் ஆயிடுச்சு நாலு வருஷமாக பிரிஞ்சு தான் இருக்கும் இப்போ அவங்களே வந்து சேருவாங்களா இல்லை புதுசாக கல்யாணம் புதுசாக வந்து வரன் கிடைக்குமா ரெண்டுமே பிராப்தம் உண்டு அவங்களே வந்து சேர்கிறதுக்கு வழி வாய்ப்பு இருக்குன்னா சனி ஏற்படுத்தி கொடுப்பாரு இல்லைன்னா புதுசாக உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காதல் மலரலாம் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணை நம்ம சாயறத்துக்கு ஒரு தோல் தேவைப்படுது பார்த்திங்களா அந்த சாயத்துக்கு ஒரு தோல் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு ஆக மொத்தம் ஃபேமிலியில் ஒரு சந்தோஷம் குதூகலோ நிம்மதி நம்ம செய்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸாக வருதேப்பா நம்ம தானா ஏன்னா ஏழு வருஷமாக நம்ம பட்டுட்டோம் எது செஞ்சாலும் நெகட்டிவாக போய் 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 நம்மளுக்கு இப்போ ஒரு பாசிட்டிவாக நடக்கும்போது நம்ம கிள்ளி பார்த்துக்குறோம் இது நம்ம தானா நம்மளுக்கு தான் நடக்குதா இது கனவா நனவா அப்படி நிறைய மகர ராசி அன்பர்கள் ஃபீல் பண்ணுவீங்க புரியுதுங்களா ஸோ கவலையே படாதீங்க இது வந்து பாத்தீங்கன்னா சும்மாவே நாங்கள் சொல்றதெல்லாம் இல்லைங்க ஹானஸ்டா சொல்றோம் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் போதுமானது அதே மாதிரி தசா புத்தி கூட ரெண்டாவதுங்க ஓகேங்களா சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்காரு அப்படின்னா இது எல்லாமே நடந்து கவலையே நிறைய பேருக்கு வந்து பாருங்க பூமி யோகம் வரதுக்கு வாய் வாய்ப்பு உண்டு ஏன்னா குரு பகவான் சிக்ஸ்த் பிளேஸ் ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு பகவான் அப்ப நம்மளுக்கு இருந்து வந்த கடன் வந்து நிவர்த்தி ஆகும் நோய்கள் நிவர்த்தி ஆகும் புதுசா வீடு சொத்து பூமி யோகம் இந்த மாதிரி நிறைய அமையறதுக்கு புதுசா தொழில் தொடங்கறதுக்கு இது எல்லாத்துக்கும் வாய்ப்பு உண்டு நம்மளுக்கு இருந்த எதிராளிகள் எல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியலையேப்பா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு ராகுகேது மே பதினெட்டு ராகுகேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு அதாவது ராகு வந்து ரெண்டாம் பாவம் பெருசாக பயம் வேண்டாம் ஓகேங்களா ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா குருனோட பார்வையை அவர் மேலே விழும் அப்போ பொதுவாக ரெண்டாம் பாவத்தில் ராகுன்னு போது குடும்பம் வந்து ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க குடும்பத்தில் வந்து பாத்தீங்கன்னா யாரும் வியர்டா இருப்பாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இருக்கும் அம்மா இருக்காங்கன்னா அம்மாக்கு ஒரு சீக்கிரசி இருக்கும் அப்பா இருக்காருன்னா அப்பாவுக்கு ஒரு சீக்கிரசி இருக்கும் பிள்ளைங்க இருக்காங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஒரு சீக்கிரசி இருக்கும் அம்மா அப்பாவோட சீக்கிரசியை கேட்க மாட்டாங்க அப்பா அம்மாவோட சீக்கிரசியை கேட்க மாட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைங்களோட சீக்கிரசி கேட்க மாட்டாங்க இப்படி இருந்த குடும்பம் என்ன ஆகும் சிதந்தானாவும் இந்த மாதிரிலாம் இருக்கும் ஆனால் குருவோட பார்வை இருக்கிறதுனால குடும்பம் கண்ட்ரோலில் இருக்கும் உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும் குடும்ப தலைவி கட்டுக்குள்ளே க குடும்பம் அப்படின்றது இருக்கும் அதை குரு பகவான் ஏற்படுத்துவார் சரிங்களா அதுக்கடுத்து கேது வந்து எயிட் தௌசண்ட் இது ஒன்றும் பெருசாக நம்ம யோசிக்கணும் அப்படின்றது இல்லைங்க கேது துஷ்தானத்தில் போகும்போது நம்ம வந்து சொத்து எல்லாம் வாங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி வாங்குங்க என்ன கேட்டால் நான் பொதுவாக என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த லோன் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா நம்ம ஒன்று ரெண்டு கம்மி ஜாஸ்தி வெரிஃபை பண்ணாலும் பேங்க்காரன் பயங்கரமாக அலசி தான் லோனே கொடுக்குறான் ஸோ அது பிரச்சனை இல்லை ஓகேங்களா ஸோ அது மட்டும் ஒன்று பார்த்துக்கோங்க ஒரு சொத்து சொகம்லாம் வாங்குறீங்க அப்படின்னா எதாவது முன்பணம்லாம் கொடுக்குறீங்கன்னா அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க இல்லை நம்பிக்கையான ஆளை வச்சு கொடுங்க இந்த மாதிரி எல்லாம் பார்த்துக்கோங்க காசு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க கவலைப்பட வேண்டாம் மற்றபடி ஆக மகரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அட்வைஸாக நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த விஷயம் வந்து கம்பல்சரி முடிஞ்ச பின்னாடி வெளியே சொல்லுங்கள் முடியறதுக்கு முன்னாடி வெளியே சொல்ல வேண்டாம் இதை ஒரு உதாரணத்தோடு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நீங்கள் பொண்ணுக்கு வரன் தேடுறீங்க பொண்ணுக்கு வரன் அமைஞ்சிடுச்சு நிச்சயதார்த்தம் போது சொன்னால் சரி இல்லை கல்யாணத்தும் போது சொந்தம் வந்ததுக்கு சொல்லுங்க முன்னாடியே சொன்னால் அது வந்து சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அதே மாதிரி பாருங்க மகரத்துக்கு பொதுவாகவே யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய பாக்கியம் அப்படின்றது உண்டு செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட்டு செகண்ட் ஹேண்ட் கார் ஒரு விவசாய நலம் இந்த மாதிரி எல்லாம் நிறைய வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு ஆக மகரம் நீங்க இவ்வளோ நாள் பட்ட தலகுனிவு அவமானம் அசிங்கம் நம்ம வந்து தேங்கி இருக்க வாழ்க்கை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை நோக்கி மேன்மையை நோக்கி மகரம் அப்படின்னு தான் சொல்லணும் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி திங் பெட்டர் எவ்ரி திங் இஸ் பெட்டர் அப்படின்னு தான் சொல்லணும் ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சந்தோஷமான பல தருணங்கள் மகரத்துக்காக காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க நம்ம வந்து பாருங்கள் நேரமும் காலமும் சரியில்லை அப்படின்னா பத்து முறை முயற்சி பண்ணி நம்ம வேலையை நம்ம செய்யணும் நேரமும் காலமும் சூப்பரா இருக்கு அப்படின்னாலும் ரெண்டு முறை அட்லீஸ்ட் முயற்சி பண்ணி நம்ம என்ன செய்யணும் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறோம் என்ன பேக்கப் பண்ணணும்னு நினைக்கிறோம் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் இந்த வருஷத்துல டார்கெட் அதை வந்து பக்காவா செஞ்சு முடிங்க இதுக்கு நேரமும் காலமும் ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் சரி என்ன எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதான் செய்வோம் அந்த மாதிரி மகரம் உங்களுக்கு ராசியாதிபதி சனி பகவான் அப்படின்றதுனால வாழ்நாள் முழுக்க சனிக்கிழமை விரதம் விரதோன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும் அப்படி இல்லைங்க மார்னிங் அதாவது அந்த காலை மார்னிங் ஒரு நேரம் பிரேக்ஃபாஸ்டை கட் பண்ணிட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானோட சனி சாலிசா அப்படின்னு அந்த சனி சாலிசா பாராயணம் பண்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேன்மையான பலனை கொடுக்கும் வாரந்தோறும் தோறும் எங்களால் எங்களால இருக்க முடியாதுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை மாசத்துல ஒரு சனிக்கிழமையாவது முடியும் அப்படின்னா ஆறு மணி வரைக்கும் விரதக்கலாம் வெறும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம் வயோதிகம் வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கோம் மருந்து மாற்ற சாப்பிட்றோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ஃப்ரூட்ஸாக சாப்பிட்டுட்டு நீங்கள் சனி சாலிசாக பாராயணம் பண்ணும் இல்லையா மூணு நேரம் திவ்யமாக சாப்பிடுங்க ஒரு சனிக்கிழமையான அந்த சனி சாலிசா பாராயணம் பண்ணுறது அப்படின்றது மேன்மையான பலனை கொடுக்கும் வாழ்த்துக்கள்